கர்த்தர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியாவிற்கு வந்து மிகப்பெரிய ஊழியங்களை செய்த வில்லியம் கேரி தன்னுடைய ஊழியத்தை முடித்து இங்கிலாந்து சென்றிருந்தார். அவருடைய மகன் சிறு வயதிலேயே நானும் ஊழியத்துக்கு வருவேன் என்று தன்னை ஒப்புக் கொடுத்து உறுதிமொழி ஏற்றிருந்தார். அவர் கல்லூரி படிப்பை முடித்து சில பணித்தளங்களை பார்வையிட்ட நிலையில் இங்கிலாந்து அரசாங்கம் அவரை பர்மாவுக்கு அரசாங்க தூதராக நியமித்தது. உடனே அவர் அதை ஏற்றுக்கொண்டு பர்மாவுக்கு சென்று விட்டார். அப்பொழுது வில்லியம் கேரி தன்னுடைய நண்பர்களிடத்திலே சொல்லி வருத்தப்படுவார். அவன் ராஜாதி ராஜாவாகிய தேவனுக்கு ஊழியம் செய்வேன் என்று உறுதிமொழி எடுத்திருந்தான். ஆனால் இப்பொழுது உலக பிரகாரமாக ஒரு அரசாங்கத்தின் பிரதிநிதியாக பர்மாவிலே பணியாற்ற வேண்டும், அது ஒரு உயரிய பதவி, அதனால் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி அங்கே சென்று விட்டானே. பரலோகத்திலே மிகுந்த பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கும் ஒரு நல்ல பணியை விட்டுவிட்டு அரசாங்கத்திடம் பணியாற்றி அதனால் வரும் நற்பெயர்களையும் ஆதாயத்தையும் அவன் விரும்பி விட்டானே என்று சொல்லி வருத்தப்படுவார். ஆனால் பர்மாவுக்கு சென்ற அவருடைய மகன் பர்மாவில் அநேக பணித்தளங்களை நிறுவுவதற்கு அங்கிருக்கும் மிஷனரிகளுக்கு மிகவும் உதவியாக இருந்தார். பர்மாவிலே மிஷனரிகளுக்கு உதவி செய்யத்தக்க யாருமே இல்லை. அந்த நிலையில் இவர் அங்கே சென்றது, தூதுவராக அங்கே பணியாற்றுவது அவர்களுக்கு மிகவும் உதவியாக இருந்தது. அநேக மிஷனரிகளை அங்கே அழைத்து செல்லவும், அழைத்து செல்லப்பட்ட மிஷனரிகளுக்கு நல்ல பண உதவி செய்யவும் அவர் அநேகரை அங்கே வழி நடத்தினார். அப்பொழுது வில்லியம் கேரியுடைய நண்பர்கள் அவரிடத்தில் வந்து சொன்னார்கள், கர்த்தருடைய கையிலே பயன்பட வேண்டும் என்று ஒப்புக் கொடுத்த எந்த பாத்திரத்தையும் அவர் தள்ளிவிடுவதில்லை. உங்கள் மகனை வேறு விதமாக எடுத்து பயன்படுத்துகிறார். தானியேலை ஒரு உயர்ந்த அதிகாரியாக சிறையிருப்பின் தேசத்திலே பயன்படுத்தினது போல கர்த்தர் உங்கள் மகனை பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார். அவருடைய ஊழிய வாஞ்சையும் கர்த்தருக்கென்று செய்ய வேண்டும் என்ற ஆர்வமும் எந்த வகையிலும் குறைந்து விடவில்லை. அதை வேறு வேறு வடிவங்களிலே நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் உங்களுடைய மகனை தெரிந்து கொண்டிருக்கின்றார். எனவே சந்தோஷப்படுங்கள் என்று சொன்னார்கள். ஆனாலும் இவருக்கு முழு திருப்தி இல்லை. அரசாங்கத்தின் அதிகாரியாக இருந்து கொண்டு ஊழியங்களுக்கு உதவி செய்வது வேறு, ஊழியனாக செல்வது வேறு. எனவே இவர் ஜெபித்துக் கொண்டே இருந்தார். ஆனால் வில்லியம் கேரியின் மரணத்துக்கு பின்பு அவருடைய மகன் முழு நேர ஊழியத்துக்கு வந்து அந்த ஊழியத்தை செம்மையாக நிறைவேற்றினார். நாம் கர்த்தர் பயன்படுத்தும்படிக்கு அவருக்கு நாம் ஒப்பு கொடுத்தோம் என்றால் அவர் வேறு வேறு வடிவங்களிலும் பயன்படுத்துவார், ஏற்ற காலத்திலும் எடுத்து பயன்படுத்துவார். அவருடைய ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளை நாம் தேடினோம் என்றால் நிச்சயமாகவே நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அவர் கைவிடுவதில்லை. தானியேல் 8ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம், தானியேலாகிய நான் சோர்வுடைந்து சில நாள் வியாதிப்பட்டிருந்தேன், பின்பு நான் எழுந்திருந்து ராஜாவின் வேலையை செய்தேன். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், அவரே நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியும் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவுமாய் இருக்கிறார். தானியேல் 2ஆம் அதிகாரம் 47ஆம் வசனம், மெய்யாய் உங்கள் தேவனே தேவர்களுக்கு தேவனும் ராஜாக்களுக்கு ஆண்டவரும் மறை பொருட்களை வெளிப்படுத்துகிறவருமாய் இருக்கிறார். ஆம், கர்த்தர் மறைவாய் நமக்கு வைத்த ஆசீர்வாதங்களை நாம் அறியாமற் போனாலும் ஏற்ற காலத்திலே அவைகளை அவர் வெளிப்படுத்துவார். எனவே அவருடைய பலத்த கரத்துக்குள் நம்பிக்கையோடு நாம் அமர்ந்திருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.